திருநாகேஸ்வரத்தில் அருமையான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது நம்ம உப்பிலியப்பன் கோயிலேருந்து மிக பக்கத்துலேயே இருக்குங்க. இதாங்க நம்ம பார்க்க போகிற வீடு. பக்கத்தில் சைட்லலாம் வீடுகள்லாம் இருக்குங்க. ரொம்ப சேஃப்டியான வீடு தாங்க இது. ஃப்ரண்ட்டில் ஹால் போர்ஷனு எல்லாமே இருக்குங்க. ஃப்ரண்ட்டோட என்ட்ரன்ஸ் தாங்க இது. சைட்லேயே படிலாம் இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்காங்க. சைடில் படிங்க, வராண்டா ஒன்று இருக்குங்க. அதுக்கு சைடில் உங்களுக்கு ஃப்ரண்ட்டோட என்ட்ரன்ஸுங்க. டபுள் டோர் உள்ள கதவு தாங்க இது. இதுதாங்க ஹால் போர்ஷனு. ஹாலில் நல்ல ஸ்பேசியஸான விண்டோஸ் எல்லாமே இருக்குங்க. ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ரூமுங்க. கபோர்டு வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ஹால் போர்ஷனு, சைடில் வென்டிலேஷன் பர்பஸ்க்கு விண்டோஸ்லாம் இருக்குங்க. அதுக்கு அடுத்தது அட்டாச்சு பாத்ரூமோட இன்னொரு பெரிய ரூமுங்க. இதில் திங்ஸ் வச்சுக்கிறது கபோர்டு எல்லாமே இருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் பாத்ரூம் தாங்க இது. நல்லா ஸ்பேசியஸாக கட்டியிருக்காங்க. உள்ள வாஷ் பேஷன்னு இதிலே அட்டாச் ஆகிருக்குங்க. அதுக்கு அடுத்தது கிச்சன் போர்ஷனுங்க. பின்னாடி வந்துட்டு வாஷ் பேஷன் ஒன்று இருக்குது. இது கிச்சன் போர்ஷனு உங்களுக்கு தாராளமாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் வசதி எல்லாமே இருக்குது. வாஷ் பேஷன் இதிலே ஃபிட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சேஃப்டியான இடம்தாங்க இது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப காம்பேக்டான ஒரு கிச்சன் தாங்க இது. கிச்சனுக்கும் சைடில் உங்களுக்கு பின்னாடி பேக் சைட் ஏரியாவும் இருக்குங்க. நல்லா தாராளமாக லெட்டின்னு, இந்தியன் டாய்லெட் பாத்ரூமு, அதுக்கு போர் போட்டு ஒரு குளிக்கிறதுக்கு பாத்ரூமும் இருக்குங்க. அதுக்கு பின்னாடி உங்களுக்கு ஸ்பேசியஸான இடமும் இருக்குங்க. பேக் சைட் ஏரியா இருக்குங்க. நிறைய பேர் வீட்டுக்கு பின்னாடி இடம் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு ஒரு சிறந்த இடமா இருக்குங்க. திருநாகேஸ்வரம் கடத்தெருவிலேருந்து மிக பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா இந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மாடி போர்ஷன் போய் பார்த்துடலாங்க. மாடியில் உங்களுக்கு வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டி எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸான மாடி தாங்க இது. மொத்தம் நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு சதுரடிங்க. அதில் வீடு மட்டும் எட்நூற்றி அறுபத்தொரு சதுரடிக்கு கட்டியிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க வீட்டை நேரில் வந்து பார்க்கணுன்னா அந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.